Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகே டுவெல் தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், முன்னால் முடியும் தம்பி தம்பி தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது என்ன வீடியோ புதுசான்னு கேட்பீங்க. காத்தால ஒரு வீடியோ போட்டால் தமிழ் தலைவாஸ் வாய்ப்பு இருக்கான்னு டாப் எயிட்டில் வர்றதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்க. பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. மிக்ஸ்ட் ரியாக்ஷன், சில பேர் அவங்கவுங்க ஒப்பீனியன் கொடுத்தாங்க, சில பேர் அபத்தமான ஒப்பீனியன்லாம் நிறையா வந்தது. அது அவங்கவுங்க கருத்துக்கள், கருத்துக்கள் மாறுபடலாம். Opinion differs but it matters. அது அவங்கவுங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. ரைட், ஒன்று ரெண்டு பேர் தான், எல்லாருமே இல்லை. ரொம்ப நெகட்டிவாக என்ன காமெடி பண்ணுற, அப்போ என்ன பண்ண போகிறாங்க, போய் கப்பு ஜெயிச்சிருவாங்களா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ யங்ஸ்டருக்கு இந்த மோ வியூஸ்க்காக என்ன வேணால் பேசாதுன்னாங்க. அவங்க பாசிட்டிவாக பேசுறது தப்புங்கிறாங்க. இப்போ நெகட்டிவாக தான் பேசணும். இப்போ ஸ்கூலுக்கு நான் எக்ஸாம் எழுத போகிறேன், எங்கள் அப்பா நீ ஃபெயில் ஆகிடுவேன் ஃபெயில் ஆகிடுவேன்னா ஃபெயில் தான் ஆவேன். மோட்டிவேட் பண்ணி அனுப்புறது தான் பெரியவங்களோட வேலை. அதுதான் உங்க எல்லாருக்கும் நான் மோட்டிவேட் பண்ணுது. இந்த ஸ்போர்ட்ஸ்லேயே கூட இந்த கபடி மூலமாக உங்கள் எல்லாருக்கும் நான் மோட்டிவேட் பண்ணுறது உங்கள் ஃப்யூச்சருக்காக தான். ஸோ அது விஷயமா சில இது பேசுவோமே ரசிகர்கள் ஃபேன்ஸுக்காக. எப்போ பார்த்தாலும் வெறும் ஒரு ரிவ்யூ தானே போட்டுட்ருக்கோம். யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் சொல்லணும், அப்போ தான் தெரியும். ஓகே, பிளே போய் கப்பு ஜெயிச்சிடுவாங்களா சில பேர் கேட்டிங்களா, உங்களுக்காக தான் அந்த மெயின்லி இந்த வீடியோ. லிசன் யங்ஸ்டர்ஸ், நான் வந்து வியூஸ்க்காகவோ மணிக்காகவோ இது பேசலை. நம்பர் ஒன், இதை மோட்டிவேட் பண்ணுறதெல்லாம் ரைட். அண்ட் யங்ஸ்டர்ஸுக்கு நான் ஏன் மோட்டிவேட் பண்ணுறேன்னா லைஃபுக்கே அது உதவும். பாசிட்டிவ் திங்கிங். ஒரு விஷயத்தை நீங்கள் டெய்லி நெகட்டிவாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நெகட்டிவாக பார்க்க உங்கள் மைண்டே டியூன் ஆகிடும். அது உங்கள் ஃப்யூச்சரை பாதிக்கும். அது ஸ்கூலோ காலேஜோ ஒர்க்கோ ஃபேமிலியோ ஃப்யூச்சரோ எக்ஸெட்ரா எவ்ரி திங். இப்போ நீ தமிழ் தலைவாஸ் ஆகட்டும், ஈவன் சிஎஸ்கே ஆகட்டும், any cricket team as a matter of fact R C B ஆகட்டும், பஞ்சாப் கிங்ஸ், எதை வேணாலும் நீங்கள் எடுத்துங்க. நீ முடியுன்றதுனால தான் அவங்க எல்லாருமே விளையாடுறது. ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. அதுக்காக ஸ்கூலுக்கு போகாமல் இருந்துட முடியுமா? வந்து சில நேயர் கேட்டாங்களே, கப்பு ஜெயிக்க முடியாது சார். ஜெயிக்கலன்னா என்ன, இப்போது எல்லா பன்னெண்டு டீமும் ஜெயிக்க முடியாது. பன்னெண்டு டீம் ஜெயிக்க முடியாது, ஒரு டீம் தான் ஜெயிக்கணும். பதினோரு டீம் வீட்டிலே உட்காந்துடலாமா? சொல்லுங்கள் பார்ப்போம். Until you try you cannot succeed. Try பண்ணாத வரையும் சக்சீட் ஆக முடியாது. தோத்தா தோக்கட்டும், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல. ஸோ இதில் நிறைய பேர் வந்து கப்பு ஜெயிச்சா தான் பார்ப்பேன்னு சொன்னால் இது என்ன மைண்ட் செட்டுன்னு எனக்கு தெரியல. ஸ்கூலுக்கு போனால் ஃபஸ்ட் ரேங்க் ஆக முடியாது. ஒரு ஜாப் பத்து பேருக்கு ஒரு ஜாப் வேக்கன்சி வருது, அது ஆயிரம் பேர் வருவான் இன்டர்வியூக்கு, பத்து பேருக்கு தான் சார் கிடைக்கும் அப்படின்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் வீட்டில் உட்காந்து அடுத்த வேலை சாப்பாடு. ஸோ அது நெகட்டிவ் அப்ரோச். அது உங்கள் லைஃபே கொஞ்சம் பாசிட்டிவாக டியூன் பண்ணிங்க. ஸோ ந நடிக்க வரவங்க எல்லாருமே ரஜினி ஆகிட முடியாது. நீ பெரிய ரஜினி ஆகிடுவியா அப் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நோ, ட்ரை பண்ண. எல்லாருமே ரஜினி ஆகிட முடியாது. எல்லாரும் ரஜினி ஆகணும்னு அவசியமும் இல்லை. There is always slot இருக்குது எல்லா இடத்துலையும். கிரிக்கெட் விளையாடுறவங்க எல்லாரும், பேட்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு டெண்டுல்கரோ ரோஹித் சர்மாவோ விராட் கோலியோ ஆகிட முடியாது. பட் ஸ்டில் they play, இன்னும் விளையாடிட்டு தானே இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து நீ என்ன போய் டெண்டுல்கர் ஆகிட போறியா, விளையாடாத உட்காரு அப்படின்னா என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். பெற்றவங்க மோட்டிவேஷன் கொடுக்குறாங்கன்னா அது வந்து பசங்க நல்லா இருக்கும். அது மாதிரி தான் நானும் உங்களை வந்து ஒரு ஃபாதர் ஃபிகரில் தான் உங்களை எல்லாருமே மோட்டிவேட் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து பன்னெண்டு டீமும் கப்பு ஜெயிக்க முடியாது, அது நல்லா தெரியும். பதினோரு டீம் இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் டோர்னமெண்ட் எந்த டோர்னமெண்ட்டுமே நடக்காது. நீங்கள் ஒரு முடியும்னு முடியும்னு நினச்சனால தான் மாரியப்பன் ஒலிம்பிக்கில் போய் மெடல் வாங்கிட்டு வந்தார். முடியும்னு நினச்சா தான் எல்லாமே முடியும். ஐடியில் எவ்வளோ இன்டெலிஜென்ட் பீப்புள், எவ்வளோ பேர் சக்சீட் ஆகுறாங்க, எவ்வளோ பேர் இப்போது வாழ்க்கையில் ஜொ ஜொலிச்சு வராங்க. நம்ம ஒன்றாம் கிளாஸ் சேரும்போது நீ எல்லாம் என்னத்தான் இன்ஜினியர் ஆக போகிற, உட்காரு வீட்டில் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அதே மாதிரி தான் கப்பு ஜெயிக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு மேட்ச் விளாட்றாங்க, ஒரு tournament, sports teachers you discipline. எதுக்கு? அதுலேருந்து நீ என்ன கற்றுக்குற? ஒரு தோல்வியில் தான் நீங்கள் நிறைய கற்றுக்க முடியும். ஏன்னா success will have lot of friends. நம்மகிட்ட சக்ஸஸ் நிறைய காசு இருந்துன்னு வச்சுக்க கூட ஆயிரம் பேர் சுற்றுவான் ஆமாம் ஜாமி போடுறதுக்கு. உங்களோட தவறை எடுத்து சொல்ல மாட்டான். தவறை யார் எடுத்து சொல்கிறாங்களோ அவங்க தான் ஜென்யூனான பர்சன். நான் வந்து உங்களை கரெக்ட் பண்ணுறேன். திங்க் எல்லாத்தையுமே பச்சை கண்ணாடி போட்டால் எல்லாமே பச்சையாக தான் தெரியும். Think positively. Tendulkar வந்து எடுத்தோடனே நான் ஹண்ட்ரட் செஞ்சுரி அடிப்பேன்லாம் அவர் ஒன்றும் கேமுக்கு வரல. அவரோட பேஷன் அதுக்காக வந்தார். அப்படியே கிராஜுவலாக இன்னும் சக்சீட் ஆனார். ஸோ ஆஸ் விராட் கோலி, நீங்கள் நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கலாம், அஸ்வின் ஆகட்டும் கிரிக்கெட்டு, செஸ்ஸில் ஆனந்தன் ஆகட்டும், ஒரு மாரியப்பன் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். அதே மாதிரி குற்றாலீஸ்வரன் ஆகட்டும். இப்போ ஒரு சின்ன பையன் பிரக்யானந்தா, பதினாறு வயசு பையன் போய் ஒரு நம்பர் ஒன் செஸ் கிராண்ட் மாஸ்டர்கிட்ட ஜெயிக்கிறான்னா முடியும்னு நினச்சதுனால தான். நீ என்னடா அங்கே போய் ஜெயிக்க போகிற உட்காந்து start thinking positively. Pessimistic approach இருக்கவே கூடாது வாழ்க்கையில். இப்போ நான் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு சொல்கிறதுக்கு காரணமே உங்கள் வாழ்க்கைக்கு அது உதவுன்ற ஒரு காரணத்துக்காக தான். இதை பார்த்து யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் அதை ஃபாலோ பண்ணாங்களே, I'm very happy. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணாங்க. அந்த நெகட்டிவாக திங்க் பண்ணுறதும் நான் சொல்கிறேன். எடுத்தோடனே அவங்க விளையாட்டை தோ தோத்துருவாங்க சார், என்ன அந்த அப்பயே சொன்னேன் சார், இது வேஸ்ட்டு சார், இது போரிங் சார், இந்த மாதிரிலாம் எடுத்தோடனே நீங்கள் மேட்சை பார்த்தீங்கன்னா சரி கப்பு ஜெயிக்கலன்னா என்ன பண்ண, எல்லாமே நம்ம டீம் தானே, இந்தியன் தானே விளையாடுறாங்க எல்லாமே. கப்பு ஏதோ ஒரு டீம் ஜெயிக்கும் போது அதுவும் நம்ம டீம் தானே. இந்தியா விளையாடும் போது நம்ம எல்லாருக்கும் சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி தான் இதுவும் நீங்கள் சந்தோஷப்படணும். Fight and lose man, hard work never fails. Hard work பண்ணுங்க வாழ்க்கையில். இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறதுக்காக தான் அந்த ஸ்போர்ட்ஸில் அப்பப்போ உன்னால் முடியும் தம்பின்னு நான் சொல்கிறது. இல்லைன்னா காத்தால மூணு மணிக்கு ரோஹிணி தேட்டரில் போய் லைனில் நின்று நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்குறது தான் என்னோட சாதனைன்னு அப்லோடு யூடியூப்பில் போடுறவங்களாம் வாழ்க்கையில் எங்கேயும் போனதாக சரித்திரமே கிடையாது. Hard work only will help you. அம்மா ரேஷன் கடைக்கு போவாங்க, போக மாட்டானுங்க. இவங்க காலைல ரெண்டு ரெண்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகிறேன், என் தலைவர் நடிச்ச படம் அப்படின்னு போய் நிற்பாங்க. எது சரி நீங்களே முடிவு பண்ணீங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட் உங்களோட லைஃப்பில். இந்த youngster specially two K kids நீங்கள் படிக்கிறவங்க எல்லாருமே எல்லா விஷயத்தையும் என்னால் முடியும், அவன் செய்கிறான்னா என்னால் முடியும்னு நினச்சாதான் நீங்கள் அட்லீஸ்ட் கிட்டேயானு நெருங்க முடியும். அப் அப்படி தான் நமக்கு ஒரு அப்துல் கலாம் கிடச்சது. என்ன சொன்னார் அப்துல் கலாம் எக்ஸ்ட்ரா யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம்? என்ன ஜெயிங்க, சாதிங்க, வாழ்க்கையில் கனவுங்க, ட்ரீம் பிக். ட்ரீம்னா வந்து தூங்க சொல்லலை அவர். கனவுங்கிறது ரெண்டு விதமான கனவு இருக்குது. தூ தூங்கிட்டு அப்படியே கனவு கண்டுறது அது வேற. அதாவது என்னோட லட்சியம், என்னோட கனவு இதுதான், my destination, my கோல் இதுதான் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த இதுதான் நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னது. ஸோ அதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு அதெல்லாம் தோத்துருவாங்க, நான் அப்பயே சொன்னது இது பெருமை வேறு, நான் அப்பயே சொன்னேன்னு தோத்துருவாங்கன்றதுக்கு எனக்கு புரியல. அது தோத்துருவாங்கன்னு சொல்கிறதுல ஒரு பெருமையா? அது நம்ம தோத்த மாதிரி என்ன சார் தமிழ் பிளேயருக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் தமிழ் டீம் தமிழ் தலைவர் பேர் வச்சா மட்டும் டிஸ்கரேஜ் பண்ணுறேங்க. இது எந்த மைண்ட் செட்டும் எனக்கு புரியல. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் வந்து ஜேர்னலிஸ்ட் யூனிட்டில் நானும் ஒருத்தர், எனக்கு அப்பப்போ இன்விடேஷன் வரும், போவேன். ஒரு போன வருஷம் நினைக்கிறேன், போலர்ஸ் ஹண்ட்டுன்னு ஒரு தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் பண்ணாங்க. அதாவது முப்பத்தி முப்பது மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு இடத்துல ஒரு பர்டிகுலர் டைமில் ஃப்ரீயாக உங்களுக்கு போலர்ஸுக்கு வந்து ஹண்ட் பண்ணுறோம் நாங்கள், வாங்க உங்கள் திறமையை காட்டுங்க, அதில் யார் பெஸ்ட்டோ அவங்கள எடுத்துகிட்டு வந்து நாங்களே உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி பெரிய ஆள் ஆக்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் இதே வீடியோ சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கல. நம்பர் ஒன், வெளியில் கொட்டையை போட்டிருங்க, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப்பில் மேலே வரதுக்குன்னு. ரெண்டாவது, அதில் வந்து majority of the comment, sir இதுக்கு நான் போனால் நான் இந்தியாவுக்கு விளையாடுவேன் சார், சிஎஸ்கே விளையாடுவேன் சார், ஐபிஎல் விளையாடுவேன். எடுத்தோடனே எப்படி நீங்கள் மைண்ட் செட் இருந்தால் எப்படி? நோ நோ லைஃப் அந்த அந்த மாதிரி கிடையாது. வாழ்க்கையில் ஸ்டார்ட் திங்கிங் பாசிட்டிவ்லி, ஆப்டிமிஸ்டிக்காக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் பெற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா நீங்கள் வாழ்க்கையில் சக்சீட் ஆகி காட்டணும். இன்னொருத்தரை தாழ்த்துறதுனால நம்ம பெரிய ஆளாகிட போகிறது இல்லை, புரியுங்களா? நம்ம தான் சாதிக்கணுமே தவிர ஏன்டா நீ ஃபெயில் ஆனேன்னா அவனும் ஃபெயில் ஆகிட்டான்ப்பா, ஏ ஃபீஸ் நான் உனக்கு தானே கட்டுறான், அவன் ஃபெயில் ஆகிறான், எதிர் வீட்டில் ஃபெயில் ஆகிறா, பக்கத்து வீட்டில் ஃபெயில், I don't care, நீ உனக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன், நீ பாஸ் ஆகு. இப்படி தான் அப்பா அம்மா சொல்லணும். லேம் எக்ஸ்கியூஸ் கொடுக்கக்கூடாது. அவனும் தான்ப்பா ஃபெயில் ஆகிட்டான், விஸ்வேஸ்வரனும் ஃபெயில் ஆகிட்டான்ப்பா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது கிடையாது வாழ்க்கை. இப்போ நான் இதில் இதில் வர ஒருத்தர் காமெடிலாம் பண்ணாதுங்க, காமெடியா பாசிட்டிவாக பேசுறது காமெடினா வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க புலம்ப வேண்டியதுதான், என்னால் இது பண்ண முடியல, அது முடியல, அவன் பெரிய ஆள் ஆகிட்டானா, இப்படி ஆகிட்டானா, அப்படி ஆகிட்டானு. ஸோ அதனால தான் நான் ரெகுலராக சொல்கிறது அதே தான். பர்டிகுலராக உன்னால் முடியும் தம்பி தம்பிங்க உங்கள் வாழ்க்கைக்கே பொருந்தும். இந்த ஒரு கபடிக்காக மட்டும் கிடையாது. உன்னால் முடியும் தம்பி, உன்னை நீ நம்பு, நீ நம்புனா தான் மற்றவங்க உன்னை நம்புவாங்க. நம்மளே நம்பலை நம்பலைன்னா அது வந்து ஸ்போர்ட்ஸை பார்த்து கற்றுங்க. ஸ்போர்ட்ஸில் யார் எப்படி விளையாடுறா, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறா, எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறா. விராட் கோலியில் இந்த வயசில் பாருங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. Even any athlete as a matter M S Dhoni எடுத்துங்க, அவருடைய சக்ஸஸ் தான் பார்க்குறீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு, அதுக்கு பின்னாடி இருக்கிற தியாகங்கள். எடுத்தோடனே நான் என்ன தோனி ஆட முடியுமா சார்னு நீங்கள் போய் க்ளவுஸ் வாங்குனீங்கன்னா எப்படி ஆவீங்க? படிப்படியாக தான் வர முடியும். ஸோ அதனால் don't give up, fight hard. டிஃபீட்டை ஈஸியாக ஒத்துக்கவே கூடாது. என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். வந்துட்டு நீ லெக்சர் வைக்கன்னு சொல்கிறவங்களாம் பார்க்காதீங்க இந்த வீடியோங்கிறேன். ஸோ ப்ரொடக்டிவாக உங்கள் லைஃப். என் காலத்தில் இந்த Facebook, WhatsApp, Twitter, Insta, reels அதை எதுவுமே கிடையாது. நேற்று நடந்த நியூஸ் தெரியணும்னா நாளைக்கு நியூஸ் பேப்பர் பார்த்தா தான் தெரியும். ஆயிரம் வீட்டில் ஒரு வீட்டில் தான் ரேடியோ இருக்கும். அந்த காலத்துலேருந்து வந்தவன் தான். ஸோ எங்கள் காலத்தில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருந்தால் நாங்களாம் இன்னும் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்போம்னு நினச்சி பாருங்க நீங்கள்.
ஸோ உங்ககிட்ட இருக்க உலகமே உங்கள் கையில் இருக்குது. Make use of it. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த லக்ஸுரி, இது எல்லாருக்குமே கிடைக்காது. உங்கள் அப்பா அம்மா படுற கஷ்டம் அது. நீங்கள் நல்லா படிக்கணும், நீங்கள் நல்லா வாழ்க்கையில் வரணும்னு. அதுக்காக வேணும்னு அவங்கள சாதிச்சு காட்டுங்க, என்னால் முடியும்னு. நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை விட்டுருங்க. First of all think everything positive. இந்த ஸ்போர்ட்ஸில் நான் சொல்கிறதே உங்கள் வாழ்க்கைக்கு உதவுன்றதுக்கு தான். நல்லது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நல்ல பாசிட்டிவாக எடுத்துங்க. இல்லை நான் திரும்ப நான் அப்படி தான் இருப்பேன்னா it up to you, no problem. Work while you work, play while you play அப்படின்னு ஒரு சேயிங்காக இருக்குது. ஸோ இது இன்னும் விட்டா நான் நிறைய பேசிகிட்டே இருப்பேன் நான். போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திட்டுறவங்க திட்டுங்க, நோ ப்ராப்ளம். பாராட்டுறவங்களும் பாராட்டலாம். யாராக இருந்தாலும் பார்த்து தானே சொல்ல போகிறீங்க, ரைட்? பொறுப்பு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.